Hi friends, welcome to Sakthi Samayal. Sakthi சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாரும் கல்யாண வீட்டில் வத்த குழம்பு சாப்பிட்ருப்போம். கல்யாண வீட்டில் வைக்கிற வத்த குழம்பு நம்ம வீட்டில் வைக்கிற வத்த குழம்பை காட்டிலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டில் வைக்கிற வத்த குழம்பு போலவே நம்ம வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத சொல்கிறேங்க. புளி எலுமிச்சை பழ அளவு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, மஞ்சத்தூள், வெல்லம், மணத்த தக்காளி வத்தல், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், கடுகு, வெந்தயம், நெய் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி விதை, சீரகம், மிளகு, வெள்ளை உளுந்து, துவரம் பருப்பு. இந்த குழம்பு செய்யறதுக்காக எலுமிச்சைப்பழ அளவு புளி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப் வெந்நீர் விட்டுறேன். இது அப்படியே இருபது நிமிஷம் ஊறட்டும். இப்போ இந்த புளி நல்லா ஊறி இருக்கு. புளியை நல்லா கரைச்சி இதில் சின்ன சின்ன ஓடு இருக்கும், அது இல்லாமல் வடிகட்டி எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு பொடி வறுத்து அரைச்சி சேர்க்கணும். அதுக்காக கடாய் போட்டிருக்கேன். கடாய் நல்லா சூடு வந்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். கொத்தமல்லி விதை மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் காம்பு எடுத்தது அஞ்சு சேர்க்குறேன். இது எல்லாத்தையுமே குறைவான தீயில செவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா வறுப்பட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ வறுத்த பொருள் நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது முடிஞ்ச வரைக்கும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருக்கேன். மணத்த தக்காளி வத்தல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதோட வெயிட்டு பத்து கிராம். இந்த சப்போஸ் இந்த மணத்த தக்காளி வத்தலில் மண் இருந்துச்சுன்னா இது எப்படி கழுவலாங்கிறத சொல்கிறேன். இதேமாரி ஒரு கிண்ணமும் இந்தமாரி ஒரு வடிகட்டியும் எடுத்துங்க. இந்த மணத்த தக்காளி வத்தல் முழுகிற மாரி தண்ணி விட்டு அப்படியே அஞ்சு நிமிஷம் வச்சுடுங்க. அதுமாரி வைக்கும் போது இதில் உள்ள மண் வந்து அடியில் தங்கிடும். அதுக்கு பிறகு இந்த வத்தலை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்திருக்கேன்.
கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விடுறேன். நம்ம ஏற்கனவே நல்லா கழுவிட்டு வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா மணத்த தக்காளி வத்தல், அந்த வத்தலை இது கூட சேர்க்குறேன். இந்த வத்தலில் உள்ள தண்ணி எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த சத்தம் அடங்கினதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வத்தல் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதை இறக்கிக்கிறேன். குழம்பு தாளிக்கிறதுக்காக கடாய் போட்டிருக்கேன். அடுப்பு மிதமான தீயில இருக்கட்டும். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இதில் வந்து கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். வெந்தயம் கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். துவரம் பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். இந்த கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் லேசாக சவந்து வரட்டும். இப்போ இதில் போட்டால் துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் லேசாக சவந்து வந்துட்டு இதில் நம்ம ஏற்கனவே அரைச்ச பொடியை சேர்க்குறேன். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா புளி தண்ணி, அதையும் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். இது கூட மேற்கொண்டு ஒரு கப் தண்ணி சேர்க்குறேன். இது அப்படியே பதினஞ்சு நிமிஷம் மிதமான தீயில கொதிக்கிட்டோம். புளித்தண்ணி சேர்க்கும் போதே உப்பு சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இப்போ இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து பாதியாக சுண்டிட்டு இதில் வந்து கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்க்குறேன். வெல்லம் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். அது கூடவே நம்ம வறுத்த மணத்த தக்காளி வத்தலை சேர்க்குறேன். இந்த குழம்பு வந்து திக்காகிற வரைக்கும் இந்த குழம்பு கொதிக்கணும். இந்த குழம்பு திரும்பவும் குறைவான தீயில பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இந்த பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ திக்காயிட்டு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ சூப்பரான கல்யாண வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த குழம்ப அப்பளம், வத்தல், பொரியல் கூட்டோட இந்த குழம்ப பரிமாறலாம். இந்த வத்த குழம்பை பொறுத்த வரைக்கும் குறைவான தீயில ரொம்ப நேரம் கொதிச்சாதான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கல்யாண வத்த குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.